ஏறிதாண்டா மாமா, இழந்த பாலோ தோப்புதாண்டா. நான் ஏறி நான் ஏறி நல்லா உழுப்பட்டுமா?
நாயரி காலையில உருப்பு
இல்லன்னா அப்படியே தகர்த்து புடுவிய.
வர்ற ஊரா எப்படித்தான்
ஏறி நன்னாங்க, ஏறி தாண்டா மாமா, இழந்த பாலோ தோப்புதாண்டா. ஏறி நன்னாங்க, ஏறி தாண்டா மாமா, இழந்த பாலோ தோப்புதாண்டா. ஏறி நல்லா நான் உழுப்பட்டுமா மாமா, குளத்தை நல்லா பொறிக்கட்டுமா? ஏறி நல்லா நான் உழுப்பட்டுமா மாமா, குளத்தை நல்லா பொறிக்கட்டுமா? ஏறி நன்னாங்க, ஏறி தாண்டா மாமா. ஒரு வருஷம் மாமா என்ன வேட்டி, ஒரு வருஷம் மாமா என்ன வேட்டி தலைமொழி பிஞ்சிலே நான் வாடிடுவோம் மாமா, பிரியமான தோணலையே. ஏறி நன்னாங்க, ஏறி தாண்டா மாமா. திறந்து வச்சு மாமா நம்மள தாவிருச்சு ஏத்தே. தன்னலாதான் திறந்து வச்சு மாமா நம்மள தாவிருச்சு வச்சு நல்ல பாம்பு. என்ன பாம்புன்னா இப்படி படுறாரு கதிரை இப்படி வா வாங்குது.
வா வான்னு தான் கூப்பிடுவேன். நீ போ, நீ ஆண் பாம்பு வா வான்னு தான் கூப்பிடுவேன்.
ராமதாஸ் அண்ணே.
அண்ணனா
சரிங்க மாமா, பப்புன் மாதிரி நானும் பேசணும் மாமா. மாமா உங்களை நம்பி நான் எங்க வேணாலும் வருவேன்.
சொல்லு, என்னடா வேலை?
ஏன் செய்யாமங்கலத்துக்கு நான் வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஏன் ஊரு பேர் தான் செய்யாமங்களாம். நாளை பின்ன வாங்கிட்டு போதும் போதும்.
ஆமா, அதை நீங்க சொல்லக்கூடாது, போலும் போலும்னு நான் சொல்லணும். போலுப்பா உன் வேலை போலுப்பான்னு சொல்லி. ஆமா, என்ன விட்டு நல்ல பாம்பு உருவங்கட்டு மாமா, சமதியில நான் வருவேன். ஏறி நன்னாங்க, ஏறி தாண்டா மாமா, இறந்த போல தோப்புதாண்டா. ஏறி நன்னாங்க, ஏறி தாண்டா மாமா. அடியே ஒல்பா பக்கம் இல்ல, சூப்பர்.
வாயை திறந்து அடிக்கிறாளே தான்.
என்னப்பா அடிக்கிறது அடிக்கிறிய பாத்துறிய கிழிஞ்சு கிழிஞ்சு போயிட போகுது.
பக்கமேல சூப்பர். இதை விட ஒளிபெருக்கி அக்கா மக்கா சூப்பரா இருக்கியா? கேட்டா கோச்சுக்க மாட்டீங்களே? உண்மையுமே கோச்சுக்க மாட்டீங்க?
சும்மா கேளு.
தெய்வத்து மேல சத்தியம் பண்ணி கேக்குறேன், உண்மையை பேசணும். கல்யாணம் ஆயிடுச்சா?
இந்தா வர்ற. நீ சும்மா ஆகுனாலும் ஆகலன்னு சொல்லு. எதை வச்சுக்க நீ?
ஆச்சா ஆகலையா? ஒன்னும் ஆச்சா ஆகலையா?
ஆகலன்றே சொல்லு.
ஆகலையா? நிஜமாலுமே எனக்கு நான் கல்யாணம் ஆகல.
அப்ப தள்ளிக்கிட்டு போ, ஏதோ மேலுகாலு அதை அமுக்கி விடுவா.
அடுத்த மாசம் எனக்கு கல்யாணம், நீங்க தான் வந்து போடணும். என்ன மைக் செட்டை கல்யாணம் போட சொல்றப்ப?
எது அப்படியா?
சூப்பர், நல்லா இருக்கியா? ரசிகர்கள் இப்படித்தானே இருக்க வேண்டும். வெளியில வரையிலும் ரொம்ப பொறுமையோட வழியில் நடத்தி கண்டுகளிக்க மாதிரி எப்படா தெரியுமா? பூங்கோயிலே பூங்கோயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். பூங்கோயிலே பூங்கோயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். நான் அந்த கன்னி பண்ணுவோம் நீங்க வராதே கண்ணு.
கண்டிப்படும்
பூங்கோயிலே ஆசரதே வாசலடி ஆலப்போகும் ஆசரதே வாசலடி ஆலப்போகும் வீதி பட்டத்தை நான் இருந்தால் நீயும் தேவ போயிருவார். பூங்குயிலே பச்சை குட்டி மலரா பேருந்தே மஞ்சரி யாருதான் நீரா வட்டிட்ட காணாம பூங்குயிலே பிகி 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 பிங்கி நக்கடி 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 பொட்டி பரவா.
வா சட்டி வா.
என்ன எல்லாரும் இப்படி உருனே பார்த்துட்டு இருக்கீங்களே?
ரசிக்கிறவங்க அப்படித்தான் இருப்பாங்க.
என்னண்ணே நீ சூடு
சூடாத்தி விடவா? நல்ல. ஆஹா,
வயசு என்ன? 23. யாரு பேரனுக்கா?
23?
நான் கிளப்பிட்டாலும் உனக்கு இந்த ஜென்மத்துல எந்திரிக்குமான்னு கேட்கிறேன். சூடு பிடிக்கணுமே. எங்கிட்ட இந்த பனி நேரத்துல சூடு இருக்கிற இடம் தெரியாம உள்ளுக்கு போய்கிட்டு தெரியுது.
வயசான காலத்துல சூடு
சூடேத்தி விடவா? அவர் என்ன சொல்றாரு? சூடாத்தி விட விட வேற இதுல சொல்றாரு.
எதுல?
உங்களை சூடாத்தி விடு அப்படின்றாரு, சுறுசுறுப்பா பண்ணி விடுன்றார்.
உண்மையுமே நான் வந்துட்டேன்ல, முடிகிறக்குள்ள உனக்கு சூடு ஏத்தாம நான் போகவே மாட்டேன். உண்மையா தானே?
நீ பாட்டுக்கல
உண்மையுமே முதல் நன்றி ரசிகர் உங்களுக்கு தான் முதல் நன்றி சொல்லணும். அண்ணே முருகன் வந்து ரெண்டாவது நன்றி.
புரியும்.
ஆமா, இது ஒரு சில ஊர்ல நடக்கிறதா. என்னையவே நிறைய ஊர்ல நீ அனிதாவே இல்லைன்னு சத்தியம் பண்ணி பெரிய பெரிய பிரச்சனை இருக்கு. வாங்க, சிரிச்சுக்கிட்டே போடுங்க.
இங்கு டான்ஸாக நடிக்கும் புதுக்கோட்டையை சேர்ந்த வி அனிதா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
எனக்காக பொன்னாடை அணிவித்த ஊர் பொதுமக்கள் அவர்களுக்கும் விழா கமிட்டியர்களுக்கும் நன்றி. எல்லாம் இதை கை தட்டுனா கை தட்டுங்க. உங்கள்ட்ட என்ன 1000 2000 அன்பளிப்பா கேட்கறான், இல்ல மிச்சர் போட வேணும்னு கேட்கிறேனா? ஒரு கை தட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. விடிய விடிய ரொம்ப பொறுமையோடு பள்ளிக்கூடம் நடத்தி கண்டிகளுக்கு மாதிரி எப்படி தெரியுமா? இது ராத்திரி நேரம், ஒரு தூக்கத்தை காணோம்.
அம்மா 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 அம்மா.
இது என்னங்க பதிலை சொல்லுங்க, அது என்னங்கோ கைத்தா தள்ளுங்க. அது ராத்தி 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 ராத்திரி. யூடியூப்
அங்க கம்பெனி
கம்பெனி நம்ம நான் வந்துட்டாவே நீங்க ஆட்டோமேட்டிக் காட்ட ஆரம்பிச்சிடணும்.
தெரிஞ்சது தானே
சரிப்பா. மிருதங்கம் பார்த்தீங்களா? இந்த மோதிரம்லாம் எங்க வாங்குனீங்க? ஒட்டு போடுறியா? அண்ணே எக்கோ வச்சுனேன்.
நடிப்பா.
மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான், எப்பதான் வருவீங்க? புதுக்கோட்டை அனிதா உள்ளோம் எங்குது? அந்த ஒரு நொடிக்காக புதுக்கோட்டை அனிதா உசிரவாடுறது. மச்சான் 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 ஆசை மச்சான், இந்த அழகி செலவு மேல நேச வச்சேனே,
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே.
மேலதான் நேச வச்சேனே. நான் பட்டு வச்சு பூமுடிச்சு உறவுக்காகலாம், கண் விழிச்சு காத்திருந்து வரவுக்காகலாம். எப்பதான் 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 வருவீங்க உள்ளோ எங்குது? அந்த ஒரு நொடிக்காக உசிரவான். எப்பதான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுரவான் போடு மச்சான் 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 மச்சான்.
ஆசமத்தானே.
என்னது சேர்த்து வைக்கிறீங்களா? அடையாங்க நீங்க வேற. ஓ முருகா,
ம்
என்னண்ணே
இல்ல இல்ல, அங்கே அவ பேச.
நாங்க வாட்டில செய்யறோம். தாத்தா சூடு பறந்துச்சா? சரி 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 சரி. ஓ முருகா.
ஏய் ஓ முருகா.
ஓ ஆமா, நம்மள எல்லாம் வாழ வைக்கிறதே முருகன் தானுங்க.
ஆ என்ன இருக்கையில் என்ன வருது, என்ன செய்யுது?
ஓ ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், செவத்த புள்ள, ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், ஏ செவத்த மச்சான், புது கோட்டை ஆணித்தா யாரு மச்சான், நாங்க புது கோட்டை ஆணித்தா யாரு மச்சான்.
எவத்த புள்ள புள்ள எவத்த புள்ள.
ஏ சின்ன புள்ள செவத்த செவத்த புண்டே ஆடுக்காரங்களே ஆடுக்காரங்களே,
ஏய்
என்னன்னு கேளுங்க.
அவன் ஆல்ரவுண்ட் கரெக்டா அவன் தானே கேட்கணும்.
பின்பாட்டு தானே நீங்க. ஏ பொட்டு நொறுக்கிற மாத்துக்கு அப்புறம் யார பார்த்து லூசு புண்டை?
அடி லூஸ் முட்டை அவனு தானே என்ன மச்சான் பாடுற அல்ல முட்டை தான்.
அட ஏங்க நீங்க வேற, வாசிக்கிறது நீங்க, பாடுறது அவங்க. நீங்க பாடணும், அவங்க வாசிக்கணும்.
முருகன் தானே பாட போற நீ என்னன்ட்டு அவன்கிட்ட அவன்கிட்ட கேட்க, அவன் தானே சொல்லணும்.
என்னது என்ன இந்த ஊரு நடத்துறதுக்கு ஒவ்வொருத்தையா போய் சொல்ற. இந்த காசை வாங்கிட்டு போய் நாளைக்கு லோன் காசு கட்டணும்.
என்ன மாசத்துக்கு லோன் வாங்கின?
என்ன பண்றது, எல்லாம் சோத்துக்குத்தேன். ஏ ஏ ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், செவத்த மச்சான், ஏ ஏ ஏ ஏ சின்ன புள்ள, செவத்த புள்ள, ஏ செவத்த புள்ள, ஆ ஏ ஆ ஏ.
என்ன புள்ள செவத்த புள்ள செவத்த புள்ள செவத்த புள்ள.
எனக்கு எதிரியே மைசிட்டுக்காரவ தான். ஆடொன்னு ஆடி போகணும், இவ்வளவு பெரிய கம்பியை நீட்டணும்னு நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. சாமான தூக்கிட்டு போயிடும் பாத்துக்கோங்க. அப்பா ராமப்பா.
அந்த அவரு வச்சு.
என்னப்பா?
ராமப்பாவா?
ஆமா.
சரி, நான் அண்ணங்கிறப்ப அப்பாங்கிற அப்புறம் மாமாங்கிற என்ன?
இன்னைக்கு வந்திருக்க 4 பேர்த்துல 3 பேர் அண்ணன், ஒரு ஆள் மட்டும் அப்பேன்.
ம். ஆ.
ஏன்?
ஏன்?
பகுதி நேரத்துல எங்க அம்மாவை தூங்கவே விட மாட்டேங்கிறாரு.
ஆ?
எல்லாம் வீட்டை நின்னுகிட்டே போட்டுட்டு இருக்காரு. காலப்பா நீ கண்ணீர் வைக்கும் நேரத்தில அனிதா காதல் கொண்டேனடா. கற்கண்டு நீ கையில் வந்தா உங்களை கடிச்சு தின்பேனடா. ஓ ஒரு வருஷம் உங்களை ஒரு தடவை பார்த்ததில்லை. ஓ ஒரு வருஷம் ராமதாசன் ஒரு தடவை
வேணாம் வேணாம்.
எனக்கே வேணாம், இன்னும் சலிச்சுக்கிற அப்படியே கண்ணி வைக்கும். சரி ராமதாசனே, யாரோ பப்புன்னு, யாருன்னே பப்புன்னு வந்திருக்காரு.
ஆ. முத்துராசன்.
என்ன யோசிக்கிறீங்க அப்படி பப்புன்னே தெரியும். என்னப்பா நீ முதல்ல கையை எடுத்து தொலை, உள்ள சொரிஞ்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஒரு பொம்பளை பிள்ளை கேட்கறேன்னா எவ்வளவு பக்குவமா சொல்றது இல்லையா? முத்துராஜ் வந்திருக்காங்க, யாருன்னு கேட்கிறேன்.
ஆ.
இப்ப என்ன ஆறு? உண்மை வரக்கூடிய முத்துராஜ் வரட்டும், அப்புறம் என்னங்கிற விஷயத்த பாப்போம். என்ன பெருசு சூடு பிடிச்சிச்சா பத்த வச்சுடு.